கா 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 கா.
ஏமா வராத காக்கா இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கு?
கா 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 கா.
மனிதா, தப்பு இல்லையா? தப்புதான். ஆனா பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்.
அட, காக்கா சோத்த தானே எடுக்கும், இலையும் எடுக்குமா? யோ, வெளியே வாயா.
என்னம்மா?
நீ வெளியே வரியா இல்ல நான் உள்ள வரட்டுமா?
என்ன என்ன
பொம்பளை கைய பிடிச்சிட்டானே எனக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. மரியாதை வெளியே வாயா. வாயா. என்ன
என்னம்மா? என்ன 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 சாதம்.
என்ன அது? சாதனா காக்காக்கு வச்சனா இல்ல உனக்கு வச்சனா?
ஐயோ, உங்க சாதமா? தெரியலையே. காக்கா ஒரு பறவை, அது மேல வச்சிருக்கிற பறவை பாசம் கூட ஒரு மனுஷன் மேல வச்சுக்கூடா. அது மட்டும் இல்லைங்க, நீங்க கா காண கூய் கூய் உங்க குயில் குரல் தேஞ்சிடக்கூடாதுன்னு தான் எடுத்துட்டு வந்தேன். அதுக்குன்னு நீங்க விருந்தொன்னு வேற வைக்கணும்.
ஓஹோ, அப்ப இது போதாதுங்கறியா?
ம்,
அம்மா தாயேன்னு கேட்டிருந்தா நானே போட்டிருந்திருப்பேன்ல.
பசியில அறிவு வேலை செய்யலம்மா.
டேய், இதானே வேண்டாங்கிறது. இல்லாத அறிவு எப்படா வேலை செய்யும்?
யாருப்பா இது?
சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறதுக்கு இவன் என்ன சரித்திர புருஷனா?
சாதாரண ஆளுதான்ப்பா. கைப்பிடி சோறு, கரண்டி குழம்பு, கடிச்சிக்க அப்பளம், தொட்டுக்க ஊறுகாய். காசு இருந்தா மீன், இல்லைன்னா கருவாடு. இப்படி சாதாரண ஆசையோட வாழ்றவன் தான் இப்போதைக்கு கேரா பையர்.
டேய், காக்காக்கி வச்ச சோறு காக்கா மாதிரி மரத்துக்கீழ நின்றுட்டு சாப்பிடாத, மனுஷன் மாதிரி உள்ள போய் உட்காந்து சாப்பிடு.
ம், சரி, நில்லுங்க நில்லுங்க, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நேத்து உங்க ஆட்டத்தை பார்த்தேன். சூப்பர் சூப்பர்.
என்ன என் ஆட்டத்தை பாத்தியா? இன்னும் எனக்கு தெரியாம என்னென்ன பண்ணிருக்க?
உங்களை ரசிச்சிருக்கேன், வர்ணிச்சிருக்கேன், கூப்பிட்டுருக்கேன்.
கூப்பிட்டியா?
ஆ, உங்க பேரு சரசன் ஐயர் சொன்னாரு, அதான் சரசன்னு கூப்பிடணும்னு கூப்பிட்டு பார்த்தேன். நல்லா தான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
யோ, கொடல் காயும் போதே கும்மாளமா?
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது வேற சேனல். ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
அதுவும் சாதம் தானா? ஏன்டா உனக்கு விவஸ்தையே இல்லையா?
இல்லையே.
என்னை என்னம்மா பண்ண சொல்ற? இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்க நின்னீங்கன்னா காக்காய்க்கு சாம்பார் சாதம் மட்டும் தானே, ரசம் தயிரெல்லாம் இல்லையான்னு கேட்பான்.
ஓ, அதெல்லாம் கூட இருக்கா?
சிரிச்சது போதும் போமா. டேய், வரும்போது அனாதைங்கிறீங்க, இப்படி அழிச்சாட்டியம் பண்றீங்களே.
ம் ம்
செருப்பால குடுக்க வந்த நீயும் கடையும்.
யோ செல்வராஜ், நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. உன்னால ஒரு பொம்பளை கூட என் கடைக்கு வியாபாரம் பண்ண வரமாட்டான்.
என்ன என்ன பண்ண சொல்ற?
உன் கடையில திருடுற மாதிரி தெரிஞ்சது, அதனால தட்டிட்டேன். உனக்கு உதவி பண்ணலாம் நினைச்ச மாதிரி என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்.
சார், இந்த கவுன் எப்படி இருக்கு பாருங்க சார்.
அடே, ரொம்ப பிரமாதமா இருக்க. உண்மையை சொன்னா நான் கூட இந்த மாதிரி தைச்சதில்லப்பா. ஆமா, இந்த வேலையெல்லாம் எங்க கத்துக்கிட்ட?
கோயம்புத்தூர்ல சார்.
கோயம்புத்தூர்லையா? ஓ, பாட்ஷா டெய்லர் கிட்டியா?
இல்லை சார்.
மெர்லின்ல?
இல்லை சார்.
பின்ன எங்கடாப்பா கத்துக்கிட்ட?
இதுக்கு உண்மை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
பொய் சொல்றவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உண்மையை சொல்லு.
ஜெயிலில் சார்.
ஜெயிலியா? அங்க எதுக்கு போனேன்?
சும்மா 6 மாதம் உள்ளே போயிருந்தேன் சார்.
அப்ப கிளம்பு.
சார்.
முதல்ல இடத்த காலி பண்ணுன்னு சொல்றேன்.
சரி, இதுக்கு கூலி கொடுங்க.
கூலியா? உனக்கு கும்பிடு போட்டு அனுப்புறேன், அது பத்தாது?
ரொம்ப நன்றி சார். பொய் சொன்னா பொய்யை பிடிக்கலைங்கிறீங்க, உண்மையை சொன்னா ஆளை பிடிக்கலைங்கிறீங்க.
ஆமா. ஆமாண்டா. யோ, முதல்ல கை விடுறா. இதப்பா, நீ ரொம்ப ஓவரா பேசுற. 1 2 3 என்றதுக்குள்ள இந்த தெற்கோடியில போய் நீ நிக்கல மவனே, உன்னை கிழிச்சு தேய்ச்சிருவேன். போடா.
வடிவேல், வாட்டர் வடிவேல், மறுபடியும் இந்த ஜெயில் உள்ளார உன்னை பார்த்தேன் மாவானே.
சார் கொஞ்சம் வாங்க சார், வாங்க சார்.
எதுக்குப்பா?
கையை கொடுங்க சார்.
ஏன்?
அட கொடுங்க சார்.
அட எதுக்கு
சார், என்னால் உங்களை மறக்கவே முடியாது சார்.
ஏன்?
எனக்கு முதல் முதல்ல வேலை கொடுத்தது நீங்கள் தான் சார். உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
நான் ரொம்ப ஓப்பன்.
அப்படிதான் சார் இருக்கணும். ஓப்பனாக பேசுகிறேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நான் வரட்டுமா சார்?
வா வா வா.
வரட்டுமா சார்? ஓகே.
நல்ல வேளை மோதிரமெல்லாம் இருக்கு. ஜெயில இருந்தவனாச்சே, குளுக்கும் போது எங்க மோதிரத்தை உருவிட்டு போயிருவானான்னு பார்த்தேன். இந்த விரலில் போட்டிருந்தேன். வலது கையில் இருந்த மோதிரம் இடது கைக்கு எப்படி வந்தது?
யோ, யார் யானே புள்ளார் மாதிரி மரத்தில் உட்காந்துருக்க, என்ன விஷயம்?
கவர்னரியா, நான் சோகத்தில் இருக்கேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையே,
கல்யாணமும் ஆகல, அப்புறம் என்ன சோகம்?
வேலை போயிடுச்சு.
அவளை தானே. இந்த பார், இந்த கொசு வைக்க தான் மருந்து கிடையாது, சோகத்தை வைக்க கை கண்ட மருந்துக்குது. வா போலாம்.
எங்க?
மருந்து கடைக்கு தான் வா போலாம், வா.
என்ன ஐயரே, ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க?
இங்கேயும் கூட நான் உட்காரக்கூடாதா? எவன் எங்க உட்கார்ந்தா உங்களுக்கு எல்லாம் என்னடா? இந்தியாவில் இப்படி கேட்கறோன்னு முதல்ல க்ளோஸ் பண்ணணும்.
ம் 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 இல்லைங்க, இவ்வளோ தூரம் வந்து குடிக்காட்டா தப்பா நினைப்பாங்க, கொஞ்சம் குடிங்க.
ம் ம் இங்கே. ம். ஐயா வேணாங்க, நான் சும்மா ஒரு கம்பெனிக்காக தான் வந்தேன். நீங்கள் கொடுங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. முதல்ல கொஞ்சம் கொமட்டும், ஒரு ரவுண்டு உள்ள போச்சு வச்சுக்கோங்க, ஒன்றும் தெரியாது, சுற்றுப்புறமும் தெரியாது, சுகாதாரமும் தெரியாது. பெரியவங்கள என்ன சொல்றாங்க? களவும் கற்றும் வர. திருக்குறள பாரதியார் சொல்லல?
நீங்கள் ஏனே பாரதி ராஜா பாலச்சந்திரன் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்கிறேன்.
குடின்ற.
குடிக்கணுமா?
ஆமா,
சரி.
மூக்கப்புடி.
மூக்கு புடியா?
ஆ, மூக்கப்புடி. பாயத்தரா ஊத்து உள்ளார.
ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகாதுல்ல.
ஒண்ணு அது ஊத்து, ஒன்னாவது அவ்வளவுதான். ஆபாடா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான். அப்பாடா, அப்பா.
முடிச்சியா?
ஊத்துங்கண்ணே.
ஊத்தியாச்சே?
மடே ஊத்துங்கண்ணே.
அட ஊத்தியாச்சுமா.
அடுத்த ரவுண்ட் ஊத்துங்க.
கொஞ்சம் உள்ள போட்டு அப்புறம் ஊத்தலாம்.
ஊத்துறா நாயே. நீ எப்படா குடிக்க ஆரம்பிச்ச?
ஒரு 20 வருஷமா குடிக்கிறேன்.
நான் வாயை திறந்தேன்னு குடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ என்னடா பெருங்குடி மகனா?
கொஞ்சம் மரியாதையா பேசினால மாட்டை வரட்ட மாதிரி வரட்டுறிய.
டேய், உள்ள போனதுக்கு அப்புறம் மாடு ஒண்ணுதான், மனுஷன் ஒண்ணுதான்.
ஓஹோ.
ஊத்துறா என்ன மாட்டு பையன்.
இப்படி முதல்ல மரியாதை கேட்கலாம்ல.
ஊத்துறா.
ஆ.
என்ன ஐயர் ஏன் இடத்துல வந்து படுத்துட்டு இருக்காரு? தண்ணி அடிச்சு நான் தரையில படுக்கணும், இவர் பெட்ல படுப்பாரு. எழுந்திரு. சரசு, பொம்பளைங்க இங்க என்ன வேலை? ஆம்பளைங்க இருக்கிறதுல பொம்பளைங்க வரக்கூடாது தெரியாத உனக்கு?
என்ன குடிச்சிட்டு வந்தியா? இது என்ன என் புது பழக்கம்?
இதெல்லாம் ஒன்றும் பொது பழக்கம் இல்லை, ரொம்ப நாளா பழகினது. நடுவில் கொஞ்சம் விட்டேன், திருப்பி ஆரம்பிச்சுட்டேன். இப்போ ஆள்ற என்னது வெளியே போறதா?
முதல்ல வெளியே போயா.
அங்கேயும் படக்கூடாது இங்கேயும் படக்கூடாதுன்னா மனுஷன் எங்க தான் படுக்கிறது?
உன் வீட்ல போய் படு.
இது ஓம் வீடா? வீட்டே மாத்திட்டாங்களா? சரி பரவாயில்ல, நீ அங்க படு, நான் இங்க ஓரமா படுக்கிறேன்.
யோ ஏந்திரியா.
ஒரு சின்ன பாட்டு பாடுமா.
ஆட்டா முதல்ல ஏஞ்சி வெளியே போயா.
என்ன என்னம்மா என்ன இது? சரி நான் அங்க படுத்துக்கிறேன், நீ அந்த போர்வை எனக்கு கொடுத்துட்டு நான் போட்டு படுத்துக்கிறேன். அதை குடும்பம் நான் போட்டு படுத்துக்கிறேன்.
யோ
அது குடும்பம்னா
என்னாச்சு?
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 என்னப்பாச்சே? என்ன
என்னக்காச்சு?
அது வீட்டுக்குள்ள யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு.
நாங்க வந்தப்ப இவர் தானே இருந்தாரு.
இவர் இல்ல, இவரு நான் கத்துனதுக்கு அப்புறம் தான்.
அப்புறம் தான் வந்தாராமா?
ஆமா,
அதுக்கு முன்னால் யாரும் வரலையா? அது வேற ஒண்ணும் இல்ல, நீ தனியா படுத்திருக்கிறியா, அந்த பயத்துல பிரமையில கத்திட்ட. பயத்துல கத்திருச்சு. நீங்க எல்லாம் போங்க போங்க. ஏடா உன்னை திண்ணையில தானே படுக்க சொன்னேன், எங்க போன?
தண்ணி.
வாங்க. எத்தனை தடவை சொல்ற உன்னை தண்ணி அடிக்க வேண்டான்னு? என்னடா இதெல்லாம்?
ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பண்ணல,
உன் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுதா என்ன பண்ணியிருப்பேன்னு. தண்ணி அடிச்சா உனக்கு தலைகால் தெரியாது, நீ பக்கத்தால இருந்தா அதுக்கு தலைகால் தெரியாது.
நான் ஒன்னும் தப்பா.
தெரியும் தெரியும் தெரியும். தப்பு பண்ணும்போது தண்டிச்சா அவன் திருந்துவான், சப்போர்ட் பண்ணா மறுபடியும் தப்பு தான் பண்ணுவான்.
நான் தப்பு ஒன்றும் பண்ணலையே.
ஏன் இப்ப தப்பு பண்ணணுமா?
வேண்டாம்,
வா,
பெட்ஷீட்
அதை பார்த்தா பெட்ஷீட் மாதிரி உனக்கு தெரியுதா?
இல்லை,
அட்ரா,
ரொம்ப டேங்க்ஸுங்க.
என்ன சொன்ன?
Thanks சொன்னேன்.
சரசக்கா, சரசக்கா, சேதுபதி பையோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்காருக்கா.
எங்க போறாரு?
தெரியலக்கா. சேது
சேது இங்க வா, வான்னு சொல்றேன்ல, வாயா.
வாப்பா, அட வாப்பா.
எங்க சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டீங்க?
உங்ககிட்ட சொல்லிட்டு வர அளவுக்கு நான் நடந்துக்கலையே. உங்ககிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது.
ஆஹா.
இல்லை சரசு, உன்னை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு.
நில்லு, என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு போயா.
ராத்திரி குடிச்சிட்டு உன் கையை பிடிச்சிட்டு பெட்டில் படுத்துட்டு சேச்சே, சேதுபதி பண்ணது தப்பு.
எங்க ஐயர் அப்பாவுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு புரியலையே. ஏன் இவ்வளவு தத்தியா இருக்க? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா?
அப்படின்னா
இன்னும் தெரியலையா? ஒரு பொண்ணு மேல, அதுவும் அழகான பொண்ணு மேல ஆசைப்படுறதாயா உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு அழகு. நீ ஆசைப்பட்டா என்ன பண்ணணும்? கொண்டவனா வந்திருக்கணும், குடிக்காரனா வந்திருக்க கூடாது.
சரசு,
ஐயோ, உன்கிட்ட பேச என்னால ஆவாது. இவ்வளவு மாங்கா மடையனா இருக்கியே. யோ, ஒரு பொம்பளையா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு பாக்குறேன், விட மாட்டியே. நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரசு, நான் ஒரு அனாதை.
ஆமா, நீ மட்டும்தான் அனாதை. நானு விக்டோரியா மகாராணி, மேடம் டயானா. நீ அண்ணா நகர் அனாதைனா நான் அம்ஜிக்கர் அனாதை. அனாதைக்கு அனாதை தானே ஆதரவு.
நான் மேல வெட்டி இல்லாதவன், கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்?
ஆமா, இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லி தொலை. லவ் பண்றேன்னு சொல்றதை தவிர மீதி எல்லாமே சொல்லு. உனக்கு வேலை தானே வேணும்? நாளைக்கு உன்னை முதலமைச்சர் ஆக்குறேன், நாளைக்கு உன்னை பிரதமர் ஆக்குறேன், மறுநாளும் உன்னை ஜனாதிபதி ஆக்குற.
வேணாம் சரசு, விளையாடாத.
வேலையா இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு டிராமா கம்பெனி இருக்கு, அதுல டெய்லி உனக்கு ஒரு வேஷம் வாங்கி தரேன், போதுமா? இப்போ அது சொல்லியா?
போதும். என்ன சொல்லணும்?
I love யூன்னு சொல்லு.
I love you.
கொஞ்சம் அழகா சொல்லாம்ல.
அப்படியா? I love you. பிள்ளையாரப்பா, முதல் முதலா நான் நாடகத்தில் நடிக்க போறேன். நீ தான் எனக்கு வழிகாட்டணும். ஒரு கட்டு கணேஷ் பீடி கொடுப்பா.
கணேஷ் பீடியா?
ஆ.
ஏன் ஐயரே தப்பா நினைச்சுக்காத. சாஸ்திரம் சொல்ற வாயால இந்த சனியனை வச்சு ஊதுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
ஐயோ, நான் ஐயர் இல்லப்பா, நாடகத்துக்காக இந்த தாடி ஒட்டியிருக்கு.
ஆள் கிடைக்கலங்கிறதுக்காக நாடகத்தில் நடிச்சுட்டு இருந்தா உண்மை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏதாவது தத்து புத்துன்னு பேசியே காரியத்தை கெடுத்தாதே. நாங்க சொல்ற மந்திரத்தை திருப்பி சொன்னா போறோம், புரிகிறதோ?
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய மணி விழா என்பதற்காக அல்ல, உங்கள் முகத்தை பார்த்தா நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அதனால் நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த மணி விழா இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் நம்முடைய இயக்கத்தின் தளபதி போர்வாள் கோவிந்தசாமி, ஏண்டா என் பேருக்கு மட்டும்தானே கைத்தட்ட சொன்னேன்?
நான் சொல்லிங்க.
அவருடைய வற்புறுத்தலின் பேரில் தான் இந்த விழாவுக்கே நான் ஒத்துக்கொண்டேன். எத்தனை நாள் வாழ்ந்தான் என்பது முக்கியம் அல்ல, என்ன செய்தான் என்பதுதான் முக்கியம். இங்கே கைத்தட்ட சொல்றான்.
என் ரத்த ரத்தத்துக்கும் மேலான, என் உடன் பிறப்புக்கும் மேலான எழுச்சி மிகு பாசமிகு தீ பொறிகளே, தீ பந்தங்களே.
உங்கள் மகிழ்ச்சி எனக்கு தெரிகின்றது, உங்களது ஆரவாரம் எனக்கு புரிகின்றது, உங்களது சந்தோஷம் எனக்கு தெரிகின்றது. ஏனென்றால் இன்று தானை தலைவனுக்கு பிறந்த நாள் விழா. நான் தலைவர் என்னை வாரிசாக அறிவிப்பார் என்றோ அல்லது கட்சியில் எனக்கு தலைமை பதவி கிடைக்கும் என்றோ இந்த மணிவிழாவை இன்று நான் ஏற்பாடு செய்யவில்லை. எனக்கு ஆட்சி முக்கியம் அல்ல, கட்சி தான் முக்கியம். பதவிக்காக கட்சியை உடைப்பான் இந்த சைக்கோ என்று பேசிய எத்தர்களின் வாயை அடைப்பதற்காகத்தான் இந்த மணிவிழாவை இன்று நான் ஏற்பாடு செய்திருக்கின்றேன். இந்த கட்சியின் நலனுக்காக வாழ்நாள் எல்லாம் தலைவரின் காலடியில் விழுந்து கிடப்பேனே தவிர ஒருபோதும் கட்சியை உடைக்க மாட்டான் இந்த சைக்கோ.
அண்ணன் சைக்கோ, அண்ணன் சைக்கோ.
தலைவர் மேலே மேலே சென்று கொண்டிருக்க வேண்டும், அதை இந்த தொண்டன் கீழே இருந்து பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சைக்கோவினுடைய லட்சியம்.
அண்ணன் சைக்கோ, அண்ணன் சைக்கோ.
போய் நீரும் போய் தீர்த்தத்தை ஊத்திட்டு வரோம்.
சாமி பார்த்து போக கூடாது. டேய், சாமிக்கு வேற தீர்த்தம் குடுறா, நீங்க போங்க.
முக்கிய அறிவிப்பு. இன்று நமது முதல்வரே அவரின் மணிவிழாவின் போது ஐயர் வேடம் அணிந்த ஒருவரால் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்பட்டார். தப்பி ஓடிய குற்றவாளியை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.
சரசு, சரசு,
என்னையா இந்த நேரத்துல?
எல்லாமே நம்ம பணம் தான்.
ஐயோ, எவ்வளவு பணம்! நம்ம வீட்லயே புதைச்சிடலாங்க.
ஐயோ, உயிர் இருக்கே.
ஐயோ, இவர இல்ல, பணத்தைங்க.